வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சாலை செங்கல்பட்டிலிருந்து திருநிலை வழியாக மானாம்பதி செல்லுகின்ற சாலை தான். இந்த சாலையிலிருந்து உள்ரோடாக பிரிந்து செல்கின்ற மண் சாலையை ஃப்ரண்டேஜாக கொண்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இந்த தார் சாலைக்கும் மண் சாலைக்கும் ஒரு இருநூறு அடி தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். இந்த இடம்தான் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா முழுவதுமாக நஞ்சை நிலம்தான். ஒரு மேடான பகுதியில் இந்த நஞ்சை நிலம் அமைந்திருக்கிறது. ஒரு ஸ்கொயராக ஒரு லென்த்தாக கேக் சைஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறதுங்க. பாருங்கள், இந்த இடம்தான் ஒரு நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா திருப்போரூருக்கு இருபத்தி ரெண்டே கிலோமீட்டர் தான். மாமல்லபுரம் பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. அதே மாதிரி செங்கல்பட்டுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் பதினைந்து கிலோமீட்டர் தான். திருக்கழுக்குன்றத்திற்கு வெறும் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. சென்னைக்கு இங்கிருந்து பார்த்தீங்கன்னா அறுபதிலிருந்து அறுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இந்த ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபார்ம்லேண்ட் அமைக்கலாம், பண்ணை நிலம் அமைக்கலாம், வீடு கட்டி கூட நம்ம குடியேறலாம், விவசாயம் செய்யலாம். அனைத்து வகையான பயன்பாட்டிற்கும் இந்த இடத்தை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இதன் அருகில் பார்த்தீங்கன்னா வீடுகளெல்லாம் அமைந்திருக்கிறது. ஒரு பாதுகாப்பான பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. அனைத்து பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய வகையில் போக்குவரத்து வசதிகள் கொண்ட பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பாருங்க, அனைத்து வகையான மரங்களும் செடிகளும் வளரக்கூடிய மண் தன்மை கொண்டதான் இந்த ப்ராப்பர்ட்டி. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்ட் பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கர் ஐம்பது சென்டு. ஒரு சென்டினுடைய விலை எண்பத்தைந்தாயிரம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் எண்பத்தைந்து லட்சம் சொல்கிறாங்க. நம்ம குறைத்து பேசலாம். ஒரே சிங்கிள் ஓனர் தான். நிலம் தேவை உள்ளவர்கள் கீழே உள்ள இந்த நம்பருக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் கூட்டும் போய் உங்களை காமிக்கிறோம். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நாங்கள் குறைத்து பேசி இந்த இடத்த வாங்கிக்கிறோம் வாங்கித்தரோம். எங்களை தொடர்பு கொள்ளுங்க.
நீங்கள் வீடியோ பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் நிலம் தேவை உள்ள நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு தெரியப்படுத்துங்க. நிலம் தேவை உள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.